தோழமைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எழுத்தாளர் அம்பை அவர்களுடைய காட்டில் ஒரு மான் அப்படிங்கிற சிறுகதை. எழுத்தாளர் அம்பை அவர்களுடைய இயற்பெயர் லட்சுமி அப்படிங்கிறது. இவங்க சிறுகதை, புதினம், கட்டுரை அப்படின்னு பல படைப்புகளுக்கு சொந்தக்காரர். ஆனா அம்பை அப்படின்னு உடனே எல்லாருடைய நினைவுக்கும் வர்றது வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை அப்படிங்கிற சிறுகதை தான். ஆஹ் ஜெயமோகன் பாத்தீங்கன்னா முக்கியமான சிறுகதைகள்ல வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, அம்மா ஒரு கொலை செய்தால், கருப்பு குதிரை சதுக்கம் இந்த சிறுகதைகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எஸ்ரா அவர்கள் பாத்தீங்கன்னா அம்மா ஒரு கொலை செய்தாலையும் காட்டில் ஒரு மான் அப்படிங்கிறதையும் தமிழின் நூறு சிறந்த சிறுகதை பட்டியல்கள்ல சேர்த்திருக்காரு. அம்பை அவர்களுடைய சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற சிறுகதை தொகுதிக்காக சாகித்ய அகாடமி விருதும் கிடைச்சிருக்கு. இந்த காட்டில் ஒரு மான் அப்படிங்கிற கதை முழுக்கவே வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறது தங்கம் அப்படிங்கிறவங்க. தங்கம் அத்தை அப்படின்னு தான் அவங்கள கதை முழுக்கவே சொல்றாங்க. குழந்தைகளுக்கு கதை சொல்றதுல தங்கம் அத்தையை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. தங்க அத்தை கதை சொன்னா அந்த இரவை மறக்கவே முடியாது. மறக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தங்க அத்தையோட கதையில சாதாரண காக்கா நரியோ முயல் ஆமையோ அதெல்லாம் கிடையாது. அவளாவே ஒரு கவிதை சொல்லுவா, கதை சொல்லுவா, முடிவில்லாத பாட்டு மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல இரவு நேரத்துல பல வகையான தோற்றத்தை நம்ம மனசுக்குள்ள உருவாக்கிடுவானா பாத்துக்கோங்களேன். அசுரர், கடவுள் இவங்க எல்லாம் கதையில மாறி மாறி வருவாங்க. மந்தரைய பத்தி ரொம்ப உருக்கமா சொல்லுவா. சூர்பனகை, தாடகை இவங்க எல்லாம் அரக்கியா இல்லாம உணர்ச்சியும் உத்வேகமும் கொண்ட மனுஷங்களா உருமாறி வருவாங்க. இந்த கதைகள்லாம் வந்து கேட்கும் போது எப்படி இருக்குன்னே சொல்ல தெரியல. அந்த இரவு நேரமா, இல்ல அந்த பழைய வீட்டினுடைய வீட்டு கூடமா, இல்ல கூட படுத்திருக்கிற சித்தி மாமா குழந்தைகளுடைய நெருக்கமா என்னன்னு சொல்ல தெரியல. அந்த கதை வந்து வண்டின் ரீங்கார மாதிரி மனசுக்குள்ள நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அத்தை சொல்ற கதை எப்படி இருக்கும்னா, சிறகொடிந்த பறவை இருக்குல்ல, அந்த பறவைகளை வருடி கொடுக்கிற இதம் மாதிரி அவளுடைய கதைகளை எல்லாம் சொல்லுவா. அதுதான் அழகா எழுத்தாளர் அம்பை வார்த்தைகள்ல சொல்றாங்க. சிறகொடிந்த பறவைகளை வருடும் இதத்தோடு அவர்களை வரைவாள் வார்த்தைகளில் அப்படின்னு. என்ன அழகா பாருங்க. சிறகு ஒடிஞ்சிருச்சுன்னா அந்த பற பறவைய வருடி கொடுக்கிற மாதிரி இருக்குமாமா. அழகுனா அழகு, கொள்ள அழகு. தங்க அத்தை வந்து கருப்பு, அழகு கருப்பு, நீவி விட்டது மாதிரி ஒரு சுருக்கமும் இல்லாத முகம், முடியல அங்கங்க வெள்ளி கம்பி மாதிரி. அதே மாதிரி அத்தையோட வீட்டுல காலால அழுத்துற மாதிரி அந்த காலத்து ஹார்மோனியம் ஒண்ணு இருக்கு. அது அத்தை வாசிப்பா, தேவார பாடல்கள்ல இருந்து வாசிப்பா. அதே மாதிரி ஆஹ் வதனமே சந்திரபிம்பமோ, வண்ணான் வந்தானே, இந்த மாதிரி மெல்ல பாடிட்டே வாசிப்பா. அவளுடைய அந்த விரல்கள் வாசிக்கும் போது கருத்த பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கும் பாருங்க. அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
தங்க அத்தைய சுத்தி ஒரு மர்மம் இருக்கு. மத்தவங்க எல்லாரும் அவளை பார்க்கும்போது ரொம்ப அனுதாபத்தோட பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா தங்க அத்தையோட கணவர் ஏகாம்பரம் அப்படிங்கிறவருக்கு இன்னொரு மனைவியும் இருக்காங்க. ஆனா அத்தையையும் அவரு ரொம்ப பூ மாதிரி ரொம்ப மென்மையா பாத்துக்குவாரு. அத்தையை அதட்டியோ டா போட்டோ அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாரு. தங்கம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. இதையெல்லாம் எங்களுக்கு சொன்னது யாரு அப்படின்னா முத்து மாமாவோட பொண்ணு வள்ளி தான் சொன்னா. அத்தை இன்னும் பூக்கவே இல்லையா அப்படின்னு சொன்னா. பூக்கவே இல்லையா அப்படின்னா என்ன அப்படின்னு எங்களுக்குலாம் புரியல. அதுதான் அந்த பெரிய மனுஷி ஆகாம இருக்கிறது. அத்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சே தவிர அவங்க இன்னும் பூக்கவே இல்லை அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி ஒரு நாள் சாயந்தரம் நேரத்துல ஒரு பட்டு போன பெரிய மரத்தை தோட்டத்துல வெட்டிட்டு இருந்தாங்க. கோடாலியில கடைசியா ஒரு வெட்டு வெட்டும் போது அது சரசரன்னு கீழே விழுந்துருச்சு. உள்ள வெறும் ஓட்டை தான் இருந்துச்சு. அப்ப வள்ளி வந்து கையில ஒரு இடி இடிச்சு சொன்னா, அங்க பாரு அதுதான் பொக்க, அது மாதிரிதான் அத்தையும் அப்படின்னு சொன்னா. என்னால இதை ஏத்துக்கவே முடியல. எப்படி இந்த மாதிரி ஒரு மரத்தோட அத்தையோட கரிய மேனியை இந்த பொண்ணு ஒப்பிடுறா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் அதுக்கப்புறமா அத்தையோட உடம்பு கவனிச்சேன். அத்தையோட உடம்பு எல்லாரும் மாதிரியும் தான் இருந்துச்சு, ரொம்ப பூரணமா இருந்துச்சு. ஏன் அத்தையை எல்லாரும் இப்படி சொல்றாங்க அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி அத்தை எங்களுக்கெல்லாம் எத்தனையோ தடவை எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கா, குளிச்சு விட்டுருக்கா. அவ ஒரு ஜீவ ஊற்று மாதிரி அவளுடைய உடல். ஏன் அவளை வந்து இந்த மாதிரி சொல்றாங்க? இன்னும் சொல்ல போனா எங்களுடைய அம்மா வந்து அவளை என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப ராசியானவங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய கைப்பட்டாதான் மாட்டுக்கே பால் சுரக்குது, அவ நட்ட விதை முத முளைக்குது, அவளுடைய கை ராசியானதுன்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு தடவை அம்மாவுக்கு பிரசவ வேதனை வரும்போது அத்தைய வந்து அக்கா என் பக்கத்துலயே இருக்கா, என்னை தொட்டுட்டே இரு, அப்பதான் எனக்கு வலி தெரியாது அப்படின்னு அம்மா வந்து மொனகுனா. அத்தை வந்து எங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சதுக்கு அப்புறமா தங்கமத்தை தான் அம்மாவுடைய அந்த உப்பிய வயிறு இருக்குல்ல, அந்த நிறைமாத கர்ப்பிணியினுடைய வயிறு, அதை அழகா தடவி கொடுத்துட்டே இருந்தா. ஒன்னும் ஆகாது பயப்படாத அப்படின்னு மெல்லமா சொன்னா. ஆனா அம்மா வந்து விம்மி விம்மி அழுதா. அடி அக்கா உனக்கு ஒரு அப்படின்னு முடிக்காம அவ விம்மி விம்மி அழுவுறா. உடனே அத்தை எனக்கென்ன ராசாத்தியாட்டம், என் வீடெல்லாம் பிள்ளைங்க அப்படின்னு அத்தை சொல்றா. ஏன்னா ஏகாம்பர மாமாவோட இளைய மனைவிக்கு ஏழு பிள்ளைங்க. திரும்பியும் அம்மா விசும்பி விசும்பி அழுதா. இப்படி உடம்பு திறக்காம அப்படின்னு சொல்லி அழுகும்போது எனக்கு என்ன வேளா வேலைக்கு பசிக்கலையா, தூக்கம் இல்லையா, எல்லா உடம்புக்கும் உள்ள சீர் எனக்கும் இருக்கு, அடிபட்டா வலிக்குது, ரத்தம் கட்டுது அப்படின்னு அத்தை வந்து எல்லா வகையிலுமே நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு எவ்வளவு உள்ளுக்குள்ள கவலை இருந்தாலும் அந்த கவலையை வெளிக்காட்டிக்காமையே பேசுறா. அம்மா அவளோட கையை பிடிச்சு அப்படியே கன்னத்துல வச்சுக்கிட்டா. உன் உடம்ப ரணமாக்கி என்னென்னலாம் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி அந்த நேரத்துல அம்மா பேசுறாங்க.
ஏன் அப்படின்னா அத்தையோட உடம்புல ஏறாத மருந்தே இல்லையாம். ஏன்னா வள்ளி அம்மா தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஊர்ல எந்த புது வைத்தியம் வந்தாலும் சரி அவன் குலைச்ச மருந்தை அத்தைக்கு கொடுத்துருவாங்க. இங்கிலீஷ் வைத்தியம் அத்தைக்கு வந்து எல்லா வகையான வைத்தியமும் செஞ்சிருக்காங்க. அப்புறம் வேப்பில அடிக்கிறது, உடுக்கு எல்லாமே நடந்திருக்கு. இந்த திடீர்னு பயந்தா எதுவும் அந்த அதிர்ச்சியில பெரிய மனுஷி ஆயிடுவாளோ என்னமோன்னு ராத்திரி நேரத்துல ஒரு கருப்பான போர்வையை போத்திக்கிட்டு ஒரு உருவம் ஒண்ணு அவ மேல பாஞ்சிச்சான். பயந்து போய் அத்தை துணி துவைக்கிற கல்லுல விழுந்து தலை அடிச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த தலையில பாத்தீங்கன்னா அந்த வடு இருக்கு. அந்த மாதிரி அத்தை அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. திரும்பி வைத்தியனை கூட்டிட்டு வரும்போது என்னை விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு அத்தை கதறினாலாம். இந்த மாதிரி அவளுக்கு நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. ஏகாம்பர மாமாவுக்கு வேற வேற பொண்ணை பார்க்கணும் கல்யாணத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது அன்னைக்கு இரவு அத்தை வந்து அரளி விதைய அரைச்சு குடிச்சிருக்கா. திரும்பியும் மாத்து மருந்து கொடுத்து அத்தைய வந்து பொழைக்க வச்சுட்டாங்க. அப்ப மாமா வந்து உன்னை கஷ்டப்படுத்தி எதுவுமே செய்ய வேணாம்னு சொல்லும்போது அத்தையே இந்த செங்கமலத்தை பார்த்து மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். இது மாதிரி அத்தைய பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அது மாதிரி ஒரு நாள் மழைக்காலம் இரவு நேரத்துல நாங்க எல்லாருமே கூடத்துல ஒரு ஜமக்காலத்தை விரிச்சு போட்டு நிறைய அந்த தலையணைகள், அந்த தலையணை எல்லாம் பாத்தீங்கன்னா எண்ணெய் தலைப்பட்டு அப்படியே கரை படிஞ்சு எல்லா தலையணையும் போட்டு அப்படியே படுத்திருந்தோம். அத்தை சமையல் அறையில எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வரா. அப்ப வந்து நாங்க எல்லாருமே அத்தை கிட்ட கதை கேட்கறதுக்கு ஆர்வமா இருந்தோம். சோமு தான் முதல்ல கேட்டான், அத்தை கதை சொல்லுங்க அத்தை, கதை சொல்லுங்க அத்தை அப்படின்னு. நீங்க எல்லாம் இன்னும் தூங்கலையா அப்படின்னு உடனே இன்னும் தூங்கலைன்னு சோமு காமாட்சி ரெண்டு பேரும் வந்து அவளோட ரெண்டு தொடைகள்லையும் படுத்துக்கிட்டாங்க. அத்தை அந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சா. அது ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல எல்லா மிருகமுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். காட்டுல வந்து பழத்துல பழம் மரம் இதெல்லாம் நிறைய இருக்கு. ஒரு சின்ன ஆறு ஓடிட்டே இருக்கு ஒரு பக்கமா. தாகம் எடுத்துச்சுன்னா அங்க போய் எல்லாமே தண்ணி குடிக்குமா. மிருகங்களுக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாமே அந்த காட்டுல கிடைக்குமா. காட்டுல வேடன் பயமே இல்லையா. திடீர்னு அம்பு குத்துமோ உசுறு போகுமோன்னு பயம் இல்லாம திரிஞ்சுச்சாம் எல்லாமே. காடு வந்து அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பழகுனனால அப்படியே எல்லாமே சேர்ந்து பழகி அப்படியே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு மான் கூட்டம் மட்டும் தண்ணி குடிக்க போகுது. அதுல மான் ஒரே ஒரு மான் மட்டும் தனியா அப்படியே தனி வழியா போயிடுச்சு. திடீர்னு பார்த்தா அது வேற காட்டுக்குள்ள இருக்கு. பாதையெல்லாம் இல்லாத காடு, மரங்கள்ல எல்லாம் பார்த்தா அம்பு பாஞ்சது மாதிரி குறி இருக்கு. அந்த காட்டை பார்க்கவே பயமா இருக்கு. அருவி ஒரு பக்கம் அப்படியே ஜோன்னு கொட்டுது. யாருமே இல்லாத காடா அப்படியே வெறிச்சோடி இருக்கு. மானுக்கு உடம்புலாம் அப்படியே வெட வெடன்னு நடுங்கிடுச்சு. அது பழகுன காடு மாதிரி இல்லையே அப்படின்னு அலறிட்டு அப்படியே பாக்குது. எதிர்த்த மாதிரி பார்த்தாக்க அந்த அருவி சத்தம் பயமுறுத்துறது மாதிரி இந்த பக்கம் வேடன் வந்து நெருப்ப மூட்டி அவன் அடிச்ச மிருகத்தை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
உடனே மான் வந்து இதுல எல்லாம் இருந்து தப்பிக்கிறதுக்காக அது என்ன பண்ணுதுன்னா ஒளிஞ்சுக்குது. தனியாவே காட்டை சுத்தி சுத்தி வந்து களைச்சு போய் உக்காந்துருச்சு. இது மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நிறைய நாள் அது சுத்தி சுத்தி போச்சு. ஒரு நாள் ராத்திரி பாத்தீங்கன்னா அந்த பௌர்ணமி நிலா வெளிச்சம் அந்த காட்டுல அப்படியே அடிக்கும்போது அருவி நிலா வெளிச்சத்தை பூசிக்கிட்டு வேற மாதிரி அந்த ரூபத்துல இருந்துச்சு. பயமுறுத்தாத ஒரு ரூபமா இப்ப காட்சி தருது. இப்ப இப்போ அந்த மானுக்கு பயம் எல்லாம் போயிடுச்சு. அந்த காடே ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. காட்டோட மூலை முடுக்கு எல்லாமே அதுக்கு புரிஞ்சிருச்சு. அதே மாதிரி மெல்ல மெல்ல மிருகங்கள் பட்சிகள் எல்லாமே அது கண்ணுல பட ஆரம்பிச்சிருச்சு. புது காட்டோட ரகசியம் எல்லாம் இப்ப அந்த மானுக்கு புரிஞ்சிருச்சு. இது மாதிரி அத்தை கதை சொல்லி முடிக்கும் போது குழந்தைங்க எல்லாமே தூங்கிடுச்சு. குழந்தைங்க இருக்கிற பகுதி மட்டும்தான் வெளிச்சமா இருக்கு. மற்ற பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இருண்ட காடு மாதிரி இருக்கு. குழந்தைங்க அதை அப்படியே கற்பனை செஞ்சு அழகா தூங்கிடுச்சு. அத்தையை இப்ப பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்தா, அப்படியே அழகா ரெண்டு கைகளையும் அவங்களுடைய மார்புல குறுக்கா வச்சுக்கிட்டு தன்னோட தோளை அணைத்து முட்டியின் மேல சாஞ்சு தங்கமத்தை உட்கார்ந்திருந்தா. அதை பாக்குறதுக்கு அத்தையும் ஒரு மானோன்னு தோணுச்சு. அழகா அம்பை இந்த கதையை முடிச்சிருக்காங்க. சோ இவள் சொல்லக்கூடிய அந்த கதைகள்ல எல்லாம் அந்த கதாபாத்திரம் எல்லாமே உணர்ச்சி மிக்கதா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவளுடைய உணர்ச்சிகளை எல்லாம் அவ மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுனாலதான் உணர்ச்சி மிக்க கதையை வெளிப்படுத்த முடியுது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம vijibala tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. மற்றவர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பகுதியில தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.